உங்களை ஆராய்வது, உங்களை அறிவது எங்கே ஆரம்பிக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். ஏன் உங்களை அறிவதில் இத்தனை தாமதம்? ஏன் உங்களுக்கு மீட்டிங் போட்டு இப்படி சொல்ல வேண்டும்? ஏன் உங்களுக்கு இன்னொருவர் வந்து போதிக்க வேண்டும்? உங்களை அறிவது என்பது அத்தனை சிரமமா, அத்தனை ஹிம்சையா என்றால் ஆமாம், மனம் சிக்கலானது, தந்திரங்கள் செய்வது. நம் மனம் நம்மை ஏமாற்றுவது போல நம்மை வேறு யாரும் ஏமாற்றவில்லை. ஆக உங்கள் மனம் உங்களை ஏமாற்றாமல் இருக்கின்ற என்ன செய்ய வேண்டும்? உள்ளே மனதிற்குள் ஒரு அமைதி வர வேண்டும். அந்த அமைதி எப்படி வரும்? போய் தனியா உட்காருங்க. எப்பொழுது பாலகுமாரன் நண்பர்களிலிருந்து உதறி விடுபட்டு அவமானப்பட்டு தனிமையை தேடி போகும்போது நல்ல காலம் பிறந்து விட்டது. தனியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். தனியாக இருக்க பழகும் போது ஆரம்பத்தில் ரொம்ப சிரமமாக இருக்கும். பேசி பேசி களைத்தவர்களவா, அந்த பேசி பேசி களைத்தவர்கள் எல்லோருக்கும் தனியாக இருப்பது சிரமமாக இருக்கும். தனியாக இருக்கும்போது இன்னொரு வித்தை சொல்லித் தருகிறேன். இடது பக்கம் மூச்சு எட்டு இழுத்து, வலது பக்கம் பதினாறு விடுங்கள். வலது பக்கம் எட்டு இழுத்து, இடது பக்கம் பதினாறு விடுங்கள். இது ஹடயோகம் என்பதின் ஆரம்ப பாடம், யோகம் என்பதின் ஆரம்ப பாடம். மறுபடியும் சொல்கிறேன், நன்றாக கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். இடது பக்கம் இழுக்கணும், வலது நாசியை மூடிக்கணும். எட்டு இழுத்து வலது பக்கம் பதினாறு. ஒன்று இரண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு இழுத்தாக்கிவிட்டது. வலது பக்கம் இடதை பொத்திக்கொண்டு ஒன்று இரண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு அப்படி வெளிவிடு. எயிட் சிக்ஸ்டீன் எயிட் சிக்ஸ்டீன். உடம்பு அப்படி உட்காரும். முதுகெலும்பு தலை கழுத்து நேராக உட்காரும். யாருக்கு முதுகெலும்பு கழுத்து தலை நேராக இருக்கிறதோ அங்கு சிந்தனைகள் சரியாக நேராக செயல்பட துவங்கும். உட்காரவே நமக்கு தெரியல. உட்கார கற்றுக்கொள்ளுங்கள். அழுத்தமா ஸ்டடியா முதுகெலும்பை குறுக்கு நேர வச்சு, முதுகெலும்பை நேர வைத்து தலையை நேர வைத்து உட்காருவது என்பது இந்த நாடி சுத்தி என்பதும் போது வரும். இந்த நாடி சுத்திக்கு பிறகு பிராணாயாமம் என்கிற ஒரு வித்தை இருக்கிறது. அது ஒவ்வொரு உட்கார்ந்து ஸ்டேஜில் உட்கார்ந்து சொல்ல முடியாது, நேரடியாக கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்.